Agananuru padal. குறிஞ்சி குன்ற நாடனின் கொடுமை. திணை: குறிஞ்சி. துறை: தோழி தலைமகளை இடத்து உய்த்து வந்து தலைமகனை வரைவு கடாயது. பாடியவர்: மதுரைப் பாலாசிரியர் நப்பாலனார். பாடப்பட்டவர்: தலைமகன். வாரணம் ஊரரும் நீர் திகழ் சிலம்பில் பிரசவொடு விரைஇய வயங்கு வெள் அருவி இன் இசை இமிழ் இயங்கடுப்ப மெனக் கல்முகை விடர் அகம் சிலம்ப வீழும் காம்பு தலை மணந்த ஓங்கு மலைச் சாரல் இரும்பு வடித்தன்ன கருங் கை கானவன் விரி மலர் மராஅம் பொருந்தி தோல் தெரிந்து வரி நுதல் யானை அரு நிறத்து அழுத்தி இகல் நடு முன்பின் வெண் கோடு கொண்டு புல் வேய் குரம்பை புலர ஊன்றி முன்றில் நீடிய முழவு உறழ் பலவில் பிழை மகிழ் உவகையன் கிளையொடு கலி சிறந்து சாந்தன் எகிழியின் ஊன் புழுக்கு அயரும் குன்ற நாடு நீ அன்பிலை ஆகுதல் அறியேன் யான் அஃது அறிந்தனென் ஆயின் அணி இழை ஒண்கண் ஐ இதழ்க் குறுமகள் மணியேர் மண் நலம் சிதைய பொன்னேர் பசலை பாவின்று மன்னே. யானைகள் பிளிறுகின்ற நீர் நிறைந்த மலைச் சாரலில் தேனோடு கலந்த பிரகாசமான வெள்ளை அருவி இனிய ஓசையுடன் விழுகிறது. அது மலையின் குகைகளில் எதிரொலித்து பேரொலியாக ஒலிக்கிறது. மூங்கில் மரங்கள் நெருக்கமாக வளர்ந்த உயர்ந்த மலைச்சாரலில் இரும்பு போன்ற கரிய கைகளை உடைய வேடன் விரிந்த மலர்களையுடைய மராமரத்தின் அருகே சென்று யானையை அடக்கும் கோலைத் தேர்ந்தெடுத்து வரிகளையுடைய நெற்றியைக் கொண்ட யானையின் உடலில் அழுத்தி போர் செய்யும் வலிமையுடன் வெண்மையான தந்தத்தை பிடுங்கி வருகிறான். பின்பு அவன் தனது புல்லால் வேயப்பட்ட வீட்டில் அந்த தந்தத்தை உலர வைக்க ஒன்றி முற்றத்தில் உயர்ந்து நிற்கும் பலா மரத்தின் கனியைப் பிழிந்து தன் உறவினர்களோடு மகிழ்ச்சியாக உண்டு களிப்படைகிறான். சந்த மரத்தின் பட்டையைப் போன்ற நிறத்தில் ஆக்கப்பட்ட இறைச்சியை சமைத்து உண்ணும் மலை நாடனே, நீ அன்பில்லாதவன் என்று நான் அறியவில்லை. அப்படி நீ அன்பில்லாதவனாக இருந்திருந்தால் அழகிய அணிகலன்கள் அணிந்த மை உண்ட கண்களை உடைய அழகிய இதழ்களையுடைய என் காதலியின் அழகிய மேனி வாடி பொன்னிறமான பசலை நோய் படர்ந்திருக்குமே. மலைச்சாரலில் அருவி ஒலிக்கும் குன்ற நாடனின் அன்பற்ற தன்மையைப் பற்றி ஒரு பெண் வருந்துகிறாள். கானவன் யானையின் கொம்பை எடுத்து குடிசை முன் நட அவன் பலாவினை உண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஆனால் தலைவியோ அவன் அன்பில்லாததால் தன் அழகு சிதைந்து பாசலை படர்கிறாள் என்று கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.